தமிழ் சினிமாவில் வரிசைக்க படங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த அஜித்குமார் ஒரு கட்டத்துக்கு மேலே வருஷத்துக்கு ஒரு படத்தை கொடுக்க ஆரம்பிச்சாரு. இப்போதைக்கெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு தான் ஒரு படத்தையே ரிலீஸ் பண்ணுறாரு. வலிமை படத்தோட ஷூட்டிங் டைமில் தான் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சு. அஜித்குமாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே எந்த இடத்துக்கு போனாலுமே வலிமை படத்தோட அப்டேட்டை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஃபுட்பால் ஸ்டேடியம், கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படின்னு பல இடங்கள்ல வலிமை படத்தோட அப்டேட்டை கேட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அஜித்குமாரோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா படத்தோட அப்டேட் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும், இந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டீசெண்டாக வேற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா ஃபேன்ஸ் எல்லாருமே அதை அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. இப்போ புதுசாக ட்ரெண்டான விஷயம்தான் ajithey kadavule. பழைய மாதிரி அஜித்குமாரோட ஃபேன்ஸ் போகிற இடங்கள் எல்லாத்துலேயுமே ajithey kadavule அப்படிங்கிற ஸ்லோகனை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது வேற மாதிரி பயங்கரமாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சது. தளபதியோட மாநாட்டில் கூட இந்த ஸ்லோகனை சொல்லியிருப்பாங்க. இப்போ திரும்பவும் அஜித்குமார் சார்பா சுரேஷ் சந்திரா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. கண்ட இடங்கள்ல ajithey kadavule அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லாதீங்க, என்னோட பேரை மட்டும் சொல்லுங்க, யாரையுமே புண்படுத்தாம உங்களோட குடும்பத்தை நல்லா பாருங்க அப்படிங்கிறத தான் மெயினாக அந்த போஸ்ட்ல அஜித்குமார் சொல்லியிருக்காரு. இது நேத்து ஃபுல்லாவே நியூஸ் மீடியால ட்ரெண்ட் ஆயிருந்தது. இப்போ அடுத்து நடந்த சம்பவம் என்னன்னா, திரும்பவும் ஒரு இடத்துல அஜித் ரசிகர்கள் எல்லாருமே ஒன்னா கூடியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்தே அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க, கடவுளே அப்படிங்கிற வார்த்தையை தவிர்த்திருப்பாங்க. அந்த வீடியோவும் இப்போ சோசியல் மீடியால ரிலீஸ் ஆகி வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.